வணக்கம். நாங்கள் இப்போ தாம்பரம் ரயில்வே கிரவுண்டு போயிட்டுருக்கோம். இப்போ காலையில் ஆறு மணி ஆகிட்டுருக்கு. இப்போ இது கிளம்புனா வீட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அங்கே போய் சேர்கிறதுக்கு. ஜிஎஸ்டி ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ சாய் பார்க்குறாரு. அங்கே போகிற வழியில் ஒரு கிரவுண்ட் இருக்குது, பெரிய கிரவுண்டு. அதில் வந்துட்டு கிரவுண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, ஹேங்கிங் தொங்குறதுக்கான எல்லா வசதியும் அங்கே வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னா அவர் புல்லப்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள், அதிலே அவங்க அப்டமன் செய்கிறாங்க. ஒரு ஜனங்க காலையில் தூங்குறதுக்குன்னு இருக்காங்க. ஒருத்த சில பேர் வந்துட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா உடம்புலாம் வச்சுருன்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்காங்க. பாருங்கள், அங்கே அத்லெட்ஸ்லாம் உள்ளே இருக்காங்க. அங்கே சைக்கிளிங் பண்ணுறாங்க. சாய் திரும்ப வந்துட்டான். இப்போ புல்லப்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஹைட் கெயின் கெயின் பண்ணு சொல்லிவிட்டு புல்லப்ஸ் ட்ரை பண்ணி செஞ்சிட்ருக்காரு. பட் அவர் வந்து பத்தாவது படிக்கும் போது அவங்கவுங்க அப்பா ஹைட்டை பிடிச்சிருவாங்க. ஒரு இன்னும் அரை இன்ச்சு இருக்குது வித்தியாசம். அவர் தங்கி தடங்கிட்டு இருக்கார் அவர். பாருங்கள் எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு. தொடர்ச்சியாக செய்வாங்க போல இருக்கு இவங்க.
சாய்
ஆ இங்கே பாருங்கள், ஒரு தலைக்கிலேயே வாக்கிங் போயிட்டுருக்காரு.
ஏய் சாய் சாய்
இங்கே பாரு,
ரோட்டு
சாயை செய்ய சொன்னேன், அதெல்லாம் விலை கேட்காது, நான் புல்லப்ஸ் எடுக்கிற சொல்லிட்டு இங்கே வந்துட்டார் அவர்.
சாயும் போக சொன்னேன், அவனால முடியாது சொல்லிட்டு வந்துட்டான்.
அது கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் எது வேணால் வரும். இந்த கிரவுண்டு வந்துட்டு ரன்னிங் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ரன்னிங் போயிட்டுருக்கான்.
இந்த த்ரீ டு ஃபைவ் ரவுண்ட்ஸ் ஓடணும். இவர் இன்றைக்கி த்ரீ ரவுண்ட்ஸ் ஓடுவார்னு நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு ஸ்கிப்பிங் ஆரம்பிச்சிட்டாங்க. டென்த்து படிக்கிறதுனால ரொம்ப ஸ்கிப்பிங்லாம் பண்ண முடியல. அதுக்கு பண்ண அவன் என்ன செய்வான்னா டென் மினிட்ஸ் சொல்லிட்டு ரெண்டு செட்டு செய்வான். ஒரு நாளைக்கு குறைஞ்சது twenty minutes ten minutes ten minutes சொல்லிவிட்டு டெய்லி செய்வாப்பில். காலையிலையும் ஈவினிங் செய்வான். அடுத்து பேக் அடிக்க, ஹெவி பேக் அடிக்க வந்திருக்காங்க. இது நியூ இயர் ஃபஸ்ட் நாள்னால யாரும் இல்லை. இப்போ நாங்கள் மட்டும் தான் ஹெவி பேக் அடிச்சிட்ருக்கோம். ம் நாங்கன்னா நாங்கள் இல்லை, எங்கள் பையன் அடிக்கிறாரு SAISRIRAM. வீட்டில் பேக் இருக்குது, ஆனால் பேக் அடித்து வருஷ கணக்கில் ஆகுது. பேக் அடிக்க கிடையாது, ஒன்லி ஷேடோ பாக்ஸிங் தான். அவனுக்கு நெக்கிள்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஜூர் ஆகிருக்கு. அதை பேக்ஸ்லாம் ரொம்ப அடிக்க மாட்டான்.
இடம் போட மாட்டேங்கிறீங்க.
பாக்ஸர் தான் ரொம்ப பத்திரமா இருக்கணும். பஞ்செல்லாம் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுற மாதிரி அடிக்கணும். அவங்க வந்து ராங் பஞ்ச் அடிக்கிறதுனால தான் அந்த நெக்கிள்ஸ்லாம் உடையுது. ரொம்ப யாராவது பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஹெவியாக குத்துறது, நிறைய பேக் அடிக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. ப்ராப்பராக எங்கே குத்துன்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொல்லுவாங்க, அதை கேட்டு அதை அந்த டைரெக்ஷனில் குத்துனா எதுவும் ஆகாது. இவங்க வந்துட்டு இதான் செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சு இதை உடச்சிக்கிறாங்க பையனுங்க. ஸ்டேஜுக்கு வந்துச்சு. ரிங்கில் வந்துட்டு ஷேடோ பாக்ஸிங் ஆரம்பிச்சிருக்காரு. நம்பால் வந்து ஹேண்ட் ஸ்பீடுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்வான். இப்போ டென்த்தில் படிச்சுட்டு இருக்கிறதுனால நிறையா காம்படிஷன்லாம் கலந்துக்க முடியல. அவங்க ஸ்கூலில் ரொம்ப டைட்டாக பிடிக்கிறாங்க.
கிரவுண்டுக்கு இங்கே நம்ம பெரிய மாஸ்டர் வந்திருக்காங்க. மாஸ்டர்கிட்ட வந்து இப்போ பிளெஸ்ஸிங் வாங்கியிருக்காரு. கூட இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அதில் ஒரு போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஓகேங்க சார்.
ரொம்ப அருமையான தருணம். திரும்பவும் வர வழியில் கிரவுண்டுக்கு வந்திருக்கோம்.
வலிக்குது அப்ப சொல்லுது.
ஃபுல்லாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சரி.
ஏற்கனவே அங்கே நிறையா ஒர்க் அவுட் பண்ணனால இப்போ முடியாதுன்னு நினைக்கிறேன். சரி, கிளம்புறோம். பாய்.